ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனி வந்து செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் என்பது வந்து பெருமாளுக்குரிய மாதமாக திகழ்கிறது. அதிலும் வந்து குறிப்பாக வந்து புரட்டாசி சனிக்கிழமை என்பது பெருமாளை வந்து வழிபடுவதற்குரிய ஒரு உகந்த தினமாகவும் கருதப்படுகிறது. அன்று வந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது வந்து நியதி. இப்படி நாம் வழிபாடு செய்வதன் மூலம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். மேலும் வந்து புரட்டாசி சனிக்கிழமை தோறும் வந்து பெருமாளை வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், விரதம் இல்லாமல் வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும், வீட்டிலேயே வந்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் கோவிந்தா நாமத்தை வந்து கூற வேண்டும். அப்படி கூறினோம் என்று சொன்னால் சனி பகவானின் ஆதிக்கத்திலிருந்து நம்மால் வந்து தப்பிக்க முடியும். சனி பகவானின் கருணை வந்து பார்வை நம் மீது வந்து விழ ஆரம்பிக்கும். அப்படி அவ்வளவு சிறப்பு மிகுந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்று சில செயல்களை வந்து நாம் செய்யக்கூடாது. அப்படி செய்வதன் மூலம் நமக்கு வறுமை ஏற்படும், கஷ்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அந்த செயல்களை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது மறந்து கூட புரட்டாசி சனிக்கிழமை அன்று யாருக்கும் வந்து கடன் கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம கடன் கொடுத்தோம்னு சொன்னால் அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்காது. அதே போல் யாரிடமிருந்து பணத்தையும் நாம் கடன் வாங்கக்கூடாது. அதை மீறி நம்ம வாங்கினோம்னு சொன்னால் வட்டி மட்டுமே கட்ட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதிக அளவில் வந்து கடனும் சேர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இதற்கு வந்து இணையான மற்றும் ஒரு செயல் இருக்கிறது. அதுதான் வந்து பொருட்களை வந்து இரவலாக வாங்குவது. நாளைக்கு திருப்பி தருகிற எந்த பொருளையும் வந்து யாரிடமும் வாங்கக்கூடாது. அதே போல் யாருக்கும் எந்த பொருளையும் வந்து நாளைக்கு தாங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. இதற்கு பதிலாக இதையே நீங்கள் வைத்து கொள்ளுங்கன்னு கொடுத்து விடலாம். இந்த அளவிற்கு வந்து சனிக்கிழமை அன்று வந்து தானம் செய்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய பொருளாதார நிலை என்பது உயர. முடிந்தவரை உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்மளால் இயன்ற அளவு வந்து தானத்தை செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளும் வந்து பெருமாளின் அருளும் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மறவாமல் வந்து சனிக்கிழமை அன்று பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரின் நாமங்களை வந்து உச்சரிப்பது என்பது மிகவும் சிறப்பு. ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக சர்க்கரை பொங்கல், லட்டு போன்ற ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி, அதிலும் வந்து குறிப்பாக மாவிளக்கு தீபம் ஏற்றி கோவிந்தா நாமத்தை உச்சரித்தோம் என்று சொன்னால் பெருமாளின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அனைத்தும் நீங்கி நன்மையை தரும் அப்படி. அது மட்டுமில்லாமல் இந்த செயல்களை புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமல்லாமல் அனைத்து சனிக்கிழமையிலும் வந்து செய்யலாம். அப்படி செய்தால் வந்து சனி பகவான் நமக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.